Hi friends, welcome to Kevin Sharli Vlogs.
Hi.
இப்போ நாங்கள் வந்து டைம் வந்து ஒரு 7 ஆகுது. இப்போ நாங்கள் வந்து ஒரு பீச்சுக்கு போகிறோம்.
ஆமாம்.
ஃபோர்ட் மேலே இருக்குமா அந்த பீச்சு, ஒரு சின்ன ஒரு ஹில் மேலே இருக்குமா, அதனால் போக போகிறோம்.
ஆ எஸ்
போயிட்டு நாங்கள் வர போகிறோம். இது எங்கள் ரூமுக்கு வெளியிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எஸ்.
ஸோ அங்கே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்புறோம்.
ஈவினிங் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ கிளம்புறோம்.
போயிட்டு நைட்டு அக்கா வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு திரும்ப எங்கள் ரூமுக்கு ரிட்டர்ன் ஆயிடுவோம். நாளைக்கு தான் ஃபங்க்ஷன் இருக்குது. நல்லாயிருக்கு. நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ரூம் வந்து நல்லாயிருக்கு. நாளைக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் ரூம் காட்டுறோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். பீச்சுக்கு போக போகிறோம்.
பாய்.
அப்படியே நாங்கள் பீச்சுக்கு கிளம்பிட்டோம், போயிட்டுருக்கோம். நாங்கள் 4 பேர் போகிறோம். எங்கள் மம்மி என் கூட வரேன் அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ டைம் வந்து ஒரு 7:15 ஆயிடுச்சு. பீச்சுக்கு போய் சேர 7:30 அப்படி ஆயிரும் இருக்குது எங்களுக்கு. என்னாச்சு கெவின்?
Wrong side.
Okay okay. அதனால் இப்போ நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு நாங்கள் வரப்போகிறோம். எங்களுக்கு பாருங்கள் வீடியோ. நைட்டு பீச்சு, எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்காங்களாம், இப்போ தான் சொன்னாங்க. அதனால் அப்படியே அவங்களையும் போய் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வரப்போகிறோம். ஒன் வேல வந்துட்டோம் தெரியாமல். அந்த மாதிரி போயிட்டு இல்லை, ரிவர்ஸ் எடுக்கிறாரு.
நீங்க போறீங்க, கம்பி போட்டுருக்கு.
பீச்சுக்கு வந்தாச்சு. நாங்கள் இப்போ இறங்கி நாங்கள் போய் கால்லாம் நனைக்க போகிறேன்.
Night mode போட்டியா? நைட் மோடு இல்லைங்களே.
நைட் மோடாது கீட் மோடாது இருந்தாச்சு. வந்துட்டோம். இந்த பீச்சுக்கு வந்து 2 வழி இருக்கா மொத்தம். மேல் வழியாக போய் பார்த்தோம்னா மேலேருந்து கீழே பார்க்குற மாதிரி இருக்குமா. இது வந்து நாங்கள் கீழே வந்திருக்கோம். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். நாங்கள் வரத்துக்கு டிராஃபிக்லாம் தாண்டி வரத்துக்கு ஒரு 7:30க்கு மேலே ஆயிடுச்சு. பீச்சு சரியாக கவர் ஆகுதான்னு தெரியல. நாளைக்கு வேணால் வந்து பார்க்கலாம். நாளைக்கு மதியானம் வந்து பார்க்கலாம் பீச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்ருக்காப்புல, வண்டி ரிவர்ஸ் எடுத்துகிட்ருக்காப்புல. அந்த மாதிரி போய் பார்க்க வேண்டியதான். ஒரு பெசன்ட் நகர் பீச்சு, மெரினா பீச் அந்த மாதிரிலாம் இல்லை.
நல்லா தெரியுதாடி? நைட்ல கடல் தண்ணி கருப்பா தான் தெரியும்.
ஒரு ஒத்தி அடி போகிற மாதிரி போகுது. பார்த்து அதில் போகணும். அப்படி போனோம்னா அங்கே பீச் வருது.
நீ இறங்கி போகணும்.
ஆமாம், எல்லாம் போகிறாங்க. இது மாதிரி ராக் பீச் மாதிரி இருக்குது. பாண்டிச்சேரி ராக் பீச் மாதிரி இருக்குது. பார்த்து காலை வச்சு இறங்கி அங்கே போய் கடலில் காலை வச்சாதான் எனக்கு நிம்மதியே. வந்து நல்லா இருக்குது வியூ வந்து. ஆனால் வந்து நாங்கள் மார்னிங் வந்தால் தான் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இருட்டில் பேய் மாதிரி பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம், போச்சுன்னா ஆள் தான் விட்டுரு கீச்சு தெரியாம.
பீச்சில் போய் கால் வைக்க போகிறோம். வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். யாருமே இல்லைங்க பீச்சில். நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம். காலியாக இருக்குது. டவுட்டாக இருக்குது. நாங்கள் 4 பேர் தான் பீச்சு. நல்லா இருக்கிற மார்னிங் ஃபுல்லாக இங்கெல்லாம் வந்துடும் கடல். நல்லா இருக்குது பீச்சு, சூப்பராக இருக்குது. ஆனால் இருட்டாக இருக்குது, யாருமே இல்லை. 1 2 3 4 4 பேர் தான் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கோம்.
பேரு தான். ஆமாம்.
இங்கே வரலாமா கூட தெரில.
எஸ்.
ஆனால் ரிஸ்ட்ரிக்ஷன் மாதிரிலாம் தெரில. எங்கள் அக்கா அப்படி தான் சொன்னாங்க, எங்கே வேணாலும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு. கடல் உள்வாங்கி இருக்கதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஃபுல்லாக வந்து டிஸ்கோத்தி அப்படி காட்டுங்க நீ. அங்கெல்லாம் லைட்லாம் போட்டு அங்கே ஏதோ டான்ஸ் ஆடுவாங்களாம் அங்கே.
முன்னாடி கொகை மாதிரி என்ன போகுது? ஹைட்
அப்படியே காமி, அப்படியே லைட்டாக ஜூமிங் போட்டு, ஜூம் போட்டு, ஜூம்.
அது என்ன கொகை மாதிரி இருக்கு? ஏண்டி அது என்ன கொகை மாதிரி இருக்கு?
அப்படி சரி, அந்த பக்கம் நடந்து போகலாம் வாங்க. நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்தீங்கன்னா வந்து அங்கே வந்து இந்த டிஸ்கோ டான்ஸு அந்த மாதிரிலாம் அங்கே ஆடுறாங்க. நாங்கள் அப்படியே வந்துட்டோம். நாங்கள் வந்து நாங்கள் அப்படியே போய் பார்க்க போகிறது கடை இருக்காது, வாங்க முடியுமா அப்படியே பார்க்க போகிறோம். பார்த்து நாங்கள் வந்து இன்னொரு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்த இடத்துக்கு போவோம். கொஞ்சம் ஏறணும் போல இருக்குது, அதனால் நாங்கள் ஏறல. அவ்வளோ தூரம் ஏறி எதுக்கு போகணுன்ட்டு. இந்த டூ வீலர் எடுத்துகிட்டு வந்திருந்தா டூ வீலரில் அப்படிலாம் போகலாம். எங்கிட்ட டூ வீலர் இல்லை, நாங்கள் எடுத்துகிட்டு வரல. அதான் சும்மா நாங்கள் இப்படி உட்காந்து வைப் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். 3 பேரும் போகிறாங்க. கிங் ஃபிஷர் ஜூஸ் எதுவும் இருக்குமான்னு தெரியல. இருந்துச்சுன்னா அப்படி உட்காந்துட்டு போக வேண்டியதான் பேசிட்டு. சன்பாத் எடுக்கிற மாதிரிலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நல்லா நல்லா இருக்கு இடம்.
என்ன
சின்ன சின்ன கேண்டில் வச்சு பீச்சு, சின்ன கேண்டில் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஏங்க சின்ன கேண்டில் வச்சு
உக்காந்தா என்ன சாப்பிட்றது கேட்பாங்க.
உட்காந்தாச்சு.
ஏண்டி இங்க உக்காந்தா சாப்பிட்றது கேட்பாங்க.
அதான் சரக்கு அடிக்க வந்திருக்கோம்னு நினச்சிக்கிட்டாரு. அவர் ஆர்டர் எடுக்க வந்துட்டாரு. நல்லா இருக்கு. சோஃபா போட்டிருக்காங்க, சேர் கிடையாது சோஃபா. எங்களால் வந்து பீச் பாத் எடுக்கலாம் அப்படி, sun bath, beach bath, whatever. Kevin hi காமிங்க. கண்ணு குஸ்தா குஸ்டு குஸ்டு.
ம்
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கடையாகவே இருக்குது. இப்போ தான் பீச் விட்டு கிளம்பணும். இங்கே பாருங்கள், சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே கடை தான்.
இந்த பக்கமும் காட்டு, இந்த பக்கம் நிறைய கடை இருக்கு.
இங்கே வியூவே செம்மையாக இருக்குது. பட் கொஞ்சம் காஸ்ட்லி.
வீட்டுக்கு திரும்பி கிளம்புறோம். அவ்வளோதான், போய் தூங்க போகிறோம்.
வேறு சாப்பிட போகலையா?
சாப்பிட போகிறோம் ஃபஸ்ட்டு.
சாப்பிட்டு தூங்க.
ம்.
தம் பிரியாணி வேறு இருக்குது இங்கே.
ஹைதராபாதி தம் பிரியாணி,
நம்ம ஊர் பிரியாணி இருக்குது அங்கே காட்டுக்காங்க.
Indian Chinese.
யா, ஹைதராபாத் தம் பிரியாணி.
நான் இங்கே பார்த்து குவாலி.
150 ரூபா தான் பிரியாணி. எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் இங்கே எப்படி இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி சாதம் அப்புறமாட்டி என்னெல்லாம் காமிக்கிற அப்படி சரி காமி. இங்கே எப்படி இருக்குது பிரியாணி?
ஃபிஷ் தாய் தலையா தலை இது.
தாய் சி தளி ஆன் பண்ணுறது எப்படியா? இங்கே எப்படி தெரியுமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பிரியாணினா இங்கேனா அந்த அப்படியே நம்ம பெங்களூரை தாண்டி வந்ததுலேருந்தே இங்கே பிரியாணி எப்படி இருக்குன்னா கீழே வந்து ரைஸ் கொடுத்துருக்காங்க. எம்டி லெமன் ரைஸ் மாதிரி இருக்குது. இஞ்சி ஃப்ளேவர் வருது. நடுவில் வந்து கிரேவி கொடுத்துருக்காங்க. பிரியாணிக்கு போடுற கிரேவி இருக்குது.
அதுக்கு மேலே சிக்கன் பீஸ் வச்சு மேலே சாதம் போட்டு மூடிருக்காங்க. எனக்கு அது எப்படி சாப்பிடணும்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு என்னடா வெறும் சாதமே சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக நாங்கள் அந்த பீச் வந்து பார்த்துட்டோம்.
இப்போ தான் பார்த்தோம். நைட் வியூ ஓரளவுக்கு ஓகே தான், பீச் அந்த அளவுக்கு தெரியல. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், நாளைக்கு மார்னிங் அந்த மாதிரி வந்து பார்ப்போம்.
வந்து நாங்கள் இந்த இடத்த வந்து பார்க்க போகிறோம். சுத்தமாக ஒன்றுமே தெரியல, அதனால தான்.
ஸோ உங்களுக்கே தெரியும் அங்கே சுத்தமாக ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்குது இடம்லாம், லைட் அடிச்சு பார்த்தா நல்லா இருக்குது. ஆனால் வந்து நம்ம ஏர்லியராக நாங்கள் வந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டோம்.
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு வந்து பார்ப்போம். நாளைக்கு கண்டினியூ பண்ணுறோம் நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.
பாய்.